Thodarnthu karppom YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் விவரங்களை சேகரிக்க சொல்லி ஒவ்வொரு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களும் அந்தந்த மாவட்டத்தில் மெயில் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பள்ளிக்கல்வி சார்நிலை பணி அரசு நகராட்சி உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி நிரப்பத்தகுந்த இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிட விவரங்கள் கோருதல் தொடர்பாக. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இணை இயக்குநருடைய செயல்முறைகள் கொடுத்துருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள அனைத்து நகராட்சி மாதிரி உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய நிலவரப்படி நிரப்பத்தகுந்த இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிட விவரங்களை இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள படிவத்தில் பூர்த்தி செய்து மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் மூணு மணிக்குள் முதன்மை கல்வி அலுவலக மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வைக்குமாறும் அதன் கையொப்பமிட்ட நகலை நேரில் ஒப்படைக்குமாறும் அனைத்து அரசு நகராட்சி மாதிரி உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மேலும் காலி பணியிட விவரங்கள் அனுப்பும்போது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பணியாளர் நிர்ணயத்தின்படி ஆசிரியரின்றி உபரி என கண்டறியப்பட்டு சென்னை பள்ளிக்கல்வி இயக்குநரின் தொகுப்பிற்கு ஒப்படைக்கப்பட்ட பணியிடங்களை எக்காரணத்தை கொண்டும் காலி பணியிடமாக கருதக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது ஏற்கனவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது சர்ப்ளஸ் அப்படின்னு ஒப்படைச்சிட்ட பணியிடத்தை காலி பணியிடம்னு காமிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலும் காலி பணியிடங்கள் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ்ஸில் உள்ளீடு செய்யப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்யப்பட்ட பிறகே காலி பணியிடங்களாக கருதி படிவத்தில் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று தலைமை ஆசிரியருக்கு அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ்ஸில் அது காலி பணியிடம்னு காமிச்சு இருந்தால் மட்டும்தான் அந்த பணியிடத்தில் புதிதாக ஒரு ஆசிரியர் நியமிக்கும் போது அவங்களுக்கு உடனடியாக சம்பளம் பெற்றுத்தர முடியும். இல்லைன்னா அவங்க பணியிடத்தை காலி பணியிடத்தை உருவாக்கிட்டு தான் அதுக்கப்புறம் சம்பளம் பெற்றுத்தர முடியும். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு மாதங்கள் அதிகமாக நாலஞ்சு மாதங்கள் வரலும் அந்த பணியிடத்தில் ஆசிரியர் இப்போ நிரப்புனாங்கன்னா சம்பளம் வாங்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆசிரியர் பணியிடங்கள் விரைவில் நிரப்புவாங்க அப்படின்னு நம்பலாம். அப்படி நிரப்புனாங்கன்னா அந்த பணியிடத்தில் காலி பணியிடமாக இருக்கணும் அப்படின்றதுக்கு தான் அந்த ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ்ஸில் நிரப்பத்தகு அதாவது காலி பணியிடம்னு காமிச்சிருக்குதா அப்படின்றத கேட்டிருக்காங்க. அதனால் இது ஒரு நமக்கு ஒரு பாசிட்டிவான செய்தி தான். பார்ப்போம். காலி பணியிட விவரங்கள் சேகரித்ததுக்கு அப்புறமாவது பணியிடங்களை உயர்த்தி நமக்கு அந்த ரிசல்ட்டை வெளியிடுவாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.